அண்ணன் தியாகராஜன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
மூணு நிமிஷம் அலாம் வச்சுட்டேன், உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. நானே பேசணும், என்ன நானே காட்டி கொடுத்துக்குவேன். எப்படி தொடங்குவது? யார் பாக்கியவான்? யார் பாக்கியவான்? நமக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் வேணும்னு கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோமோ அவங்க தான் பாக்கியவான் இல்லையா? நம்ம கொடுக்குறனால பாக்கியவான் இப்படிதான் நினச்சிட்டு இருந்தோம். எனக்கு இப்போ நாற்பத்தி நாலு வயசாகுது. நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நானும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட திருவிழாவுக்கு போகிற வரைக்கும். கேரளாவில் ஆரன்முலான்னு ஒரு கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கிறோம். அங்கே போயிட்டு நீங்கள் விருந்தாளியாக உட்காந்து சாப்பிட்றீங்க. அப்போ யார் பாக்கியவான்? சாப்பாடு போடுறவங்க. இப்படிதானே அந்த கோயிலில் வழக்கம் வேற. சாப்பாடு யார் வாங்கி சாப்பிட்றீங்களோ அவங்க கடவுளுக்கு சமமானவங்க. கிருஷ்ண பகவானே வந்து சாப்பிட்றதா ஒரு ஐதீகம் அந்த கோயிலில். எத்தனை பேர் போனாலும் சாப்பாடு போடுவாங்க, எத்தனை பேர் போனாலும். அப்போ சாப்பாடு கொடுக்குறவங்க அங்கே கடவுளுக்கு சேவை செய்கிறவங்க, அவங்க பாக்கியவான் இல்லை, வாங்குறவங்க தான் பாக்கியவான். புரியவே இல்லை அந்த கான்செப்ட் எனக்கு, எப்படி அப்படி வரும் அப்படின்ட்டு. இந்த ப்ராஃபட் அப்படின்னு கலீல் கிப்ரான் எழுதின ஒரு புக் இருக்கு. அந்த புக்கில் எனக்கு ஆன்சர் கிடைச்சது. இப்போ என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கொஞ்சம் விளையாட்டுக்கு நம்மளாம் கேட்டு பார்க்கலாம். ஏய் அம்மா தாயே சோறு போட்டு விளையாட்டுக்கு கேட்கலாம். கொஞ்சம் உணர்ந்து கேட்டு கேட்க கேட்க முடியுமா உங்களால்? நம்மளால முடியுமா? உணர்ந்து நிஜமாவே நம்மக்கிட்ட சாப்பாடு இல்லாமல் உணர்ந்து கேட்கணும். அம்மா எனக்கு சாப்பாடு போடுன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதாவது ஒரு பாலைவனத்துல ஒரு செடி முட்டி மோதி முளைக்க கஷ்டப்படும் போது தண்ணி கிடைக்க தண்ணி கூட கிடைக்காம இருக்கு பாத்தீங்களா? அது கூட இல்லையே நான் எப்படி பொழப்பேங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தன்னை ஒரு ஆள் இருக்க போய் தான் நம்ம கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்குது. நமக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால அவங்க தான் கொடுத்தவங்க, நாம பிச்சை எடுத்தவங்க. நாம் தான் யாசகர்கள். யார் பாக்கியவான்? எப்போ தன்னுடைய அப்படி ஒரு அவல நிலையை மீறி அப்படி ஒரு கஷ்டத்துல குடுன்னு கேட்கறாங்க இல்லையா, அந்த வாய்ப்பை கொடுத்தவங்க தான் பெரியவங்க. இது நான் கத்துக்கிட்டது. அன்னையிலிருந்து கொடுக்கும் போது இருக்கிற அந்த ஆனந்தம் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. கொடுக்கும்போது இப்ப ஆனந்தம் இல்லை, கொடுக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. நல்ல வேளை எனக்கு குடுன்னு கேட்கிற சொல்லி ஆண்டவன் கொடுக்கலையே, இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? ரொம்ப வருத்தம். கொடுக்குறப்ப வருத்தம் வர்றது நல்லதா கெட்டதா? உண்மையிலே நல்லதுதான். நீங்க உங்களை இன்னும் கீழே இறக்குங்க. பைபிள் சொல்கிறது, எவன் தன்னை தாழ்த்தி கொள்கிறானோ அவனே உயர்த்தப்படுவான்னு சொல்கிறது. அந்த பைபிளின் இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் ஞாபகம் வச்சுக்கிறணும். எப்பவுமே நீங்க சாப்பிடும்போது கொஞ்சம் யோசிச்சுட்டு சாப்பிடுங்க. எனக்கு இந்த தட்டை வலிச்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனால் குரான்ல சொன்ன மாதிரி நான் விரலை சூப்பி சாப்பிடுவேன். அது எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் சரி, என் முன்னாடி யார் உட்காந்துருந்தாலும் சரி, நான் அதை பார்க்கவே மாட்டேன். என் தட்டில் விழுந்த சாப்பாடு எனக்கு என்னைக்கு முதற்கொண்டு சொல்லிடுவேன், நான் இவ்வளோதான் வேணும், இவ்வளோதான் சாப்பிடுவேன், இதுக்கு மேலே வைக்காதீங்கன்றவேன். மோஸ்ட்லி நானே எடுத்து சர்வ் பண்ணுவேன். சில இடங்களில் பந்தியில் டிலே கூட ஆகும். நான் சொல்லுவேன், டிலே ஆனாலும் பரவாயில்ல, நான் கம்மியாக கூட சாப்பிட்டுக்கிறேன், நான் வலிச்சு சாப்பிடுவேன்னு சொல்லுவேன். நிறுத்திட்டுமா ஒரு முப்பது செகண்டு.
அப்படின்னு சொல்லி இது உண்மையில அழகா இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி வலிச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. தயவுசெய்து சாப்பிட்டு பழகுங்க அதை. இங்கே இருக்க அத்தனை பேர் சிந்துற சாப்பாடு வந்து இங்கே ஒருத்தருக்கு உயிராக அது மாறும். நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கு சாப்பாடு எங்கேருந்து கிடைக்குதுன்னு யோசிங்க. இதோடு முடிச்சிடறேன் நான். எங்கேருந்து கிடைக்குதுன்னு யோசிங்க. நீங்கள் ஒரு செடியாக இருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இலையை விரித்து வெளிச்சத்து நின்னீங்கன்னா சூரிய வெளிச்சம் கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், நீங்கள் செடியாக வளர்ந்துடலாம் இல்லையா? நம்ம செடியாக பிறக்கல. ஆண்டவன் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி நம்மளை வந்து எப்படி படைச்சிட்டான்? மனுஷனாக படைச்சிட்டான். நீங்கள் ஒரு உயிரை கொல்லணும், ஒரு செடியை பிடுங்கணும் வேரோட, அல்லது அந்த செடியுடைய சொத்தாகிய விதைகளையோ பழங்களையோ காய்களையோ பூக்களையோ பறிச்சு ஆகணும். அதை விட மோசமான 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 ஒன்று, பிறந்த குழந்தையான கண்ணுக்குட்டிகளுக்கு இருக்கிற பாலை திருடி தான் இந்த உடம்பு வளருது. ஸோ உங்கள் தட்டில் விழுகிற ஒவ்வொரு சாப்பாடும் நீ உங்கள் சம்பாத்தியமே கிடையாது, பிச்சை நினச்சி மட்டும் சாப்பிடுங்க. தயவு செய்து ஒரு பருக்கை கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. யார் இருக்காங்கன்னு பார்க்காதீங்க, விரலை சூப்பி சாப்பிடுங்க. இதை நான் சொல்லிட்டு இது இந்த திமிரில் கூட ஒரு நாள் இருந்தேன் நான், விரலை சூப்பி வலிச்சு சாப்பிட்டேன் திமிரில் இருந்தேன். அந்த திமிரையும் ஒருத்தர் அழிச்சாரு, சொன்னார், அப்போ நீ தட்டை கழுவி அந்த தண்ணியை குடிக்க மாட்டியான்னு கேட்டார் ஒருத்தர். எனக்கு கேட்டு ஆச்சரியம், எப்படி தட்டை கழுவி தண்ணியை குடிக்கிறது அப்படின்னு. எந்த கையில் சாப்பிட்ற? வலது கையில். அந்த கையில் தானே சாப்பிட்ற, அந்த கையில தானே சூப்புற, அந்த தட்டில் தானே அந்த கையில் வச்சு சாப்பிட்ற, கரெக்டு. அந்த தண்ணி தானே குடிக்க போற, அந்த தண்ணியை ஊற்றி கழுவி குடி. நான் அப்படிதான் குடிப்பேன்னு ஒருத்தர் சொன்னார். அன்னைக்கு அழிஞ்ச ஆணவம் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. இன்னும் எத்தனை இடங்களில் நம் ஆணவம் அழிய போகிறது என்று தெரியவில்லை. கொடுத்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி.